Gramiya suttru suzhal நண்பர்களுக்கு வணக்கம். நாம் இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டில் அறுவடை நடந்துச்சுல, அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி தான் நம்ம வயலில் வந்து அறுவடை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மிஷின் பார்த்திங்கன்னா வந்து அங்கே நிற்கிது. இதுக்கப்புறம் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணி விடலாம்னு சொல்லி ஃபஸ்ட் நம்ம குலதெய்வ கோயிலில் சாமி கும்பிட்டு போயிடலாம்னு சொல்லி குலதெய்வ கோயிலுக்கு வந்திருக்கேன். போயிட்டு முந்த நாள் நல்ல மழையாக இருந்துச்சு. நான் கூட பயந்துகிட்டே இருந்தேன் மழையில் வந்து தண்ணி நிற்குமோ அப்படின்ட்டு. ஆனால் இப்போ ஓகே தான், காஞ்சிருக்கு. இந்த நெல் வந்து சீக்கிரமாக கொட்டாதாம்மா. 110 நாள்னால் 110 நாளில் தான் கொட்டுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நம்ம வந்து அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு முன்னாடியே நம்ம வந்து அறுவடை பண்ணிடுறோம். ஏன்னா இங்கெல்லாம் ஃபுல்லாக மழை. இதுலேயே பார்த்திங்கன்னா அங்கங்கே கொஞ்சம் லைட்டாக படுத்துருச்சு.
சாமி கும்பிட்டுட்டு நம்ம வந்து மிஷினை வந்து இறக்கி விட்டாச்சு. ஃபஸ்ட் ரவுண்ட் வந்து இறக்கத்துக்கு முன்னாடி நம்ம சாமியெல்லாம் கும்பிட்டா தான் நல்லபடியாக வந்து அறுவடை எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல். ஏன்னா மேலெலாம் பார்த்திங்கன்னா நிறைய லைன் வைஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் நம்ம வந்து சேஃபாக வந்து அறுவடை அறுத்து முடிக்கணும். அது இல்லாமல் விளைச்சலும் நல்லா இருக்கணும். அது எல்லாமே நல்லா வேண்டிக்கிட்டு நம்ம வந்து இறக்கி விட்டுட்டோம். தாள் பார்த்திங்கன்னா ரொம்ப பச்சையாக இருந்துச்சு. இந்த நெல் ரகம் வந்து NLR. இது வந்து கரெக்டாக 110 நாள், 110 நாள் அறுவடை பண்ணால் தான் தாள்லேருந்து நெல் வந்து நல்லா பிரிஞ்சு வரும்னு சொன்னாங்க. ஆனால் எங்கள் ஊரில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 வாரமாகவே ஒரே மழையாக இருந்துச்சு. இப்போ கூட பார்த்திங்கன்னா மழை பெஞ்சு ஒரு 2வது நாள் தான் நாங்கள் அறுவடை பண்ணோம். இதுக்கு மேலே விட்டோம்னா வந்து தாள் எல்லாமே சாஞ்சிக்கும். போன டைம் வந்து பிபிடி போட்டிருந்தோம். அதிலேருந்து எதுக்காக NLR மாறணும்னு பார்த்தீங்கன்னா அது வந்து ஃபுல்லாக படுத்துருச்சு. போன டைம் நம்ம வீடியோ போட்டிருப்போம், அதில் தெரிஞ்சிருக்கும் நிறைய பேருக்கு. ரிலேட்டட் வீடியோவில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஃபுல்லாக படுத்துருச்சு. அந்த நெல் எல்லாமே நிறைய வந்து முளைச்சும் போயிடுச்சு. அதுக்காக தான் இந்த டைம் வந்து இந்த நெல்லை வந்து சூஸ் பண்ணோம். ஆனால் நெல் ஓகே தான், நம்மளுக்கு வந்து நின்றுடுச்சு. மகசூல் வந்து எவ்வளோ கிடைச்சதோ அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. நமக்கு வந்து தாள் வந்து நல்லா தடி தடியாக இருந்துச்சு அந்த நெல் தாள். அதுக்காக வந்து நல்லா நின்றுச்சு, மழையும் தாங்குச்சு. இதுக்கு மேலே வச்சுருந்தா வந்து கீழே படுத்துருச்சுன்னா நம்மளுக்கு வந்து மூவிங் போடுற மாதிரி ஆகிடும். அதனால தேவையில்லாமல் நமக்கு லாஸ். அது இல்லாமல் நிறைய நெல் வந்து முளைச்சி போயிடும். அதுக்காக தான் நாங்கள் வந்து இந்த நெல் வந்து சூஸ் பண்ணியிருந்தோம். 110 நாளில் அறுவடை பண்ண வேண்டியது நாங்கள் வந்து ஒரு 90-95 நாளுக்குள்ளேயே பண்ணிட்டோம். ஏன்னா அதுக்கு மேலே வந்து பண்ண முடியாது. ஆனால் அந்த வண்டியோட ஓனர் என்ன சொன்னாங்கன்னா, தாளில் வந்து நெல் கொட்டலைன்னா எங்களுக்கு கேட்கக்கூடாது. ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அந்த தாள், நெல் வந்து பிரிஞ்சு வராது. கரெக்டாக 110 டேஸ் ஆனால் தான் வந்து பிரிஞ்சு வரும்ன்ற மாதிரி சொன்னாங்க. பரவாயில்ல நீங்கள் அறுங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து விட்டாச்சு. ஏன்னா அன்றைக்கி அறுக்குனா நாங்கள் அதுக்கப்புறம் அறுத்துருக்கவே முடியாது போல். ஏன்னா கண்டினியூஸாக மழை. இது வரைக்கும் இன்னும் வைக்கோல் எடுக்கவே இல்லை. 3 டைம் வந்து வைக்கோல் மேலேயே அப்படியே வந்து வைக்கோல் மேலேயே மழை பெஞ்சு மழை பெஞ்சு வைக்கோலுமே வந்து அழுகிற ஸ்டேஜில் வந்துருச்சு. தாளை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், நல்லா பச்சை பசேல்னு தான் இருந்துச்சு, நல்லா பழுக்கல. நெல் பழுத்துருச்சு, அந்த தாள் மட்டும் பழுக்கலை. தாள் வந்து காஞ்சிருந்தால் தான் அதை வந்து ரொட்டேட் ஆகும் போது வந்து நல்லா அடிக்கும்.
ஆனால் வந்து தாள் வந்து பழுக்காததுனால கொஞ்சம் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் வந்து பழுக்கிற மாதிரி தெரியல. இதுக்கு மேலே விட்டாலும் நமக்கு செட் ஆகாதுன்ட்டு நாங்கள் வந்து அறுக்க ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அறுவடைக்கு வந்து 2 பொம்பளையாள் சொல்லியிருந்தேன். ஆனால் 2 பேருமே வரல திடீர்னு. அப்புறம் என்னாச்சுன்னா நானும் இந்த அண்ணாவும் தான் அறுத்தோம். இவங்க வந்து நார்த் இந்தியன் தான். ஆனால் வந்து சூப்பராக அறுத்தாங்க. நாங்கள் 2 பேர் மட்டும்தான் ஒரு 4.5 ஏக்கர் பக்கம். ரொம்ப வந்து பெருசாக விடலை, கொஞ்சம் கார்னர் கார்னர் இருந்தது மட்டும்தான் வந்து நம்ம கொஞ்சம் விட்டுற மாதிரி இருந்துச்சு. மற்றபடி சூப்பராக வந்து மிஷின் அறுத்துச்சு. போன டைம் வந்த மிஷின்லாம் ரொம்ப வந்து ஒஸ்ட்டு, அப்படியே விட்டுரும். ஒஸ்ட்டுன்னு சொல்கிறத விட போன டைம் நெல் வந்து சாஞ்சிருச்சு. சாஞ்சா வந்து அறுக்கிறது கஷ்டமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஒரு வேளை அதனாலே என்னன்னு தெரியல, இந்த கார்னர்லலாம் தான் வந்து போக முடியல. மற்றபடி எல்லா இடத்துலையுமே வந்து சூப்பராக இருந்தாங்க. அவங்க நெல் போடுறதே பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி குழந்தைய வந்து தொட்டியில் போடுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி பொறுமையாக விசிறுனாங்க. இதே நாங்கள் எங்கள் ஊர்லலாம் எப்படி பார்த்தோன்னா அப்படியே தூக்கி தூக்கி செவிட்டி செவிட்டி போடுவோம். அப்படி போடாமல் அந்த நெல்லை வந்து பார்த்து பார்த்து அறுத்தாங்க. நார்த் இந்தியன்ஸில் நிறைய பேர் வந்து நல்லவங்களாம் இருக்காங்கன்னு தான் நினைக்கிறேன். நான் வந்து அறுவடைக்கு வரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி கெட்டப்பில் தான் வந்தேன். ஏன்னா வந்து ஃபுல்லாக வந்து அன்றைக்கி ஃபுல்லாக வெயில் இருக்க மாதிரி இருக்கும், நல்லா தீஞ்சிருவோன்னு சொல்லிட்டு நல்லா முகமுடியெலாம் போட்டுட்டு ஃபுல்லாக இந்த டிஷர்ட்லாம் போட்டு வந்திருந்தேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து எங்களுக்கு ஊர் ஓரத்தில் தான் வயல். பக்கத்து வயலில் இருக்கிறவங்களோட அந்த மரம் அது இதுன்னு சொல்லி எல்லாமே ஒரு கிட்டத்தட்ட ஒரு 4 சென்ட்டுக்கு வந்து வீணாக போயிடுச்சு. அந்த பக்கம் வந்து சுத்தமாக அப்படியே படுத்து மழை வந்து படுத்து அப்படியே முளைச்சிருச்சு. அந்த இடத்துல வந்து அறுக்கவே முடியல. கிட்டத்தட்ட ஒரு 2-3 மூட்டை நெல் வந்து வேஸ்ட்டாக போயிடும். எங்கள் வயலை சுற்றிலாம் பார்த்திங்கன்னா எங்கள் மரம் இருக்கோ இல்லையோ அவங்க வீடுங்களில் இருக்க மரம் தான் வந்து அடிக்கும். ஒரு இடத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3 சென்ட்டுக்கெலாம் வந்து இந்த பாதாம் மரம் இருக்கும் பார்த்திங்களா, அந்த பாதாம் மரத்தெல்லாம் வச்சுருக்காங்க. அதனாலலாம் நிறைய வந்து எங்களுக்கு லாஸு. சுற்றியும் பார்த்திங்கன்னா பூச மரம், தென்னை மரம், அந்த மரம் இந்த மரம் சொல்லி வச்சுருப்பாங்க. எங்கள் வயலில் நாங்கள் வச்சுருக்க மரம் பார்த்திங்கன்னா பனை மரம் மட்டும் தான் வச்சுருப்போம். அந்த பனை மரத்துலேயும் பார்த்திங்கன்னா நிறைய பனங்காய் வந்து வயலுக்குள்ளேயே கொட்டி போயிடும். இருந்தாலும் அதை வெட்டுறதுக்கு வந்து மனசு இல்லை. பனை மரம்லாம் வந்து அழியவே கூடாதுன்னு சொல்லி நான் நினப்பேன். அந்த பனை விதையெல்லாம் வந்து வயல் சுற்றி ஊனி வச்சோம்னா நமக்கு வந்து அது வந்து அழியாத நம்ம தலைமுறைகளுக்கு வந்து கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு மரத்தில் எல்லா பொருட்களுமே வந்து யூஸ் பண்ணக்கூடியதுன்னா வாழை மரத்தை அடுத்து நான் வந்து பனை மரம்னு நினைக்கிறேன். ஏன்னா அதில் எல்லாமே வந்து ஓலை கூட பார்த்திங்கன்னா நிறைய யூசஸில் இருக்குது. அதனால் எல்லா பொருட்களுமே வந்து நமக்கு வந்து உபயோகப்படக்கூடியது. இந்த ஏரியா தான் நான் சொல்லியிருந்தேன். ஒரு 3 சென்ட் பார்த்திங்கன்னா வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னு சொன்னால அது இந்த இடம் தான். ஃபுல்லாகவே வந்து அப்படியே படுத்துருச்சு. அது எல்லாமே முளைச்சி வந்துடுது தான். கீழே நெல் படுத்துட்டு மேலேருந்து அந்த நெல்லுலேருந்து வந்த இடம் தான் ஃபுல்லாக அந்த பாதாம் மரம் வச்சு அந்த இடத்துலேருந்து ஃபுல்லாக வேஸ்ட்டாக போயிடுச்சு. நம்ம சொன்னாலும் அவங்க வெட்ட போகிறது கிடையாது. கிராம சைட்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப திமிரு பண்ணுவாங்க. சரி எங்களுக்கு வந்து பாதிக்குது இதை வெட்டிடுங்கன்னு சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. அப்படியே வந்து ஹெட்வெயிட் பண்ணுவாங்க.
ஒரு 12 மணி வரைக்கும் தாக்கு பிடிச்சிது. அதுக்கு மேலே வந்து எனக்குன்னா இடுப்பு சரியான வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் வந்து ஒரு பக்கம் கோவில் பக்கத்தில் வந்து கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்புறம் அந்த அண்ணனை மட்டும் விட்டுட்டு வந்தேன். அப்படியே கொஞ்ச நேரம் உட்காந்து உட்காந்து தான், ஏன்னா ரொம்ப வந்து அறுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா என்னால் சுத்தமாக முடிஞ்சிருக்காது. அந்த கார்னர் கார்னர் மட்டும்ன்றதுனால ஓரளவுக்கு வந்து 2 பேரும் வந்து மேனேஜ் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு 4.5 ஏக்கர் பக்கம் நானும் அந்த அண்ணா 2 பேரும் மட்டும்தான் அறுத்தோம். அதில் வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பி, பரவாயில்லடா நாமளே வந்து சமாளிச்சிட்டோமே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் மதியம் ஒரு 12 மணிக்கெலாம் வந்து அவருக்கு வந்து ஜூஸ் கொடுத்தாங்க அந்த டிரைவருக்கு. ஏன்னா அவங்களுக்கு ஏதாவது எனர்ஜி கொடுத்துட்டே இருந்தால் தான் நல்லா வந்து டிரைவ் பண்ணுவாங்க பார்த்தீங்களா. அப்புறம் இங்கெல்லாம் வந்து கம்பத்தில் வந்து லைன் ஒயர் இருக்கும்ல, அது எல்லாமே வந்து தொங்கி இருக்கும். அதனால் நாங்கள் என்ன பண்ணோம்னா அறுவடை பண்ணுற டைமில் கரண்ட் வந்து ஈபிக்காரவங்க கிட்ட சொல்லி கரண்ட் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஒயர் மேன் லைன் மேன் இருப்பாங்கள்ல ஒயர் மேன், அவங்களே கூட்டிகிட்டு வந்து இங்கே வச்சிடணும். ஏன்னா இதனால் எந்த ஒரு பாதிப்பும் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம அந்த லைன் இருக்கிற இடத்துல மட்டும் இருக்கும்போது நம்ம வந்து மெயின் ஆஃப் பண்ணிவிட்டு டிரான்ஸ்ஃபார்மரில் வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அவங்களுமே வந்து இங்கே இருந்தாங்க அந்த சேஃப்காக. இதெல்லாம் தான் ரொம்ப ரிஸ்க்கு இந்த அறுவடை பண்ணுற டைமில். ஏன்னா இங்கெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த ஒயர்லாம் வந்து மழைலாம் அடித்து அப்படியே தொங்கி தொங்கி போயிடும். அதை வந்து சரி பண்ணவே இல்லை. அதனால் அந்த இடம் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அறுவடை பண்ணியாச்சு. அடுத்து இதெல்லாம் பனைமரம் பார்த்திங்கன்னா நம்ம பனைமரத்தில் வந்து நிறைய பனைமரம் வந்து கொட்டி போயிருக்கும். அதுவும் இந்த சீசன் தானே, அந்த வயலுக்குள்ளேயே இவ்வளோ இருந்துச்சு. அது எல்லாமே வந்து அந்த மிஷின் வந்து மிதித்து போட்டு போயிடுச்சு. அந்த சைடில் இருக்கிறதெல்லாம் பார்த்திங்கன்னா நெல் அப்படியே அது மேலேயே வந்து இது ஃபென்சிங் போட்டிருக்கோம். ஆனால் அந்த ஃபென்சிங்கே மூடிட்டு செடியெலாம் இருக்கிறதுனால சரியாக அந்தளவுக்கு க்ளீனாக அறுக்க முடியல. இது லைனாக வந்து பனம்பழம் தான். நம்ம பனம்பழத்தை வந்து ஒரு சில டைமில் எடுத்து வந்து முளைக்க வைப்போம். ஆனால் வந்து ரொம்ப வந்து எடுத்து முளைக்க வைக்க மாட்டோம், அப்படியே விட்டுருவோம். இங்கே பார்த்திங்கன்னா எலி வலையில் ஃபுல்லாக வந்து நெல், எவ்வளோ நெல்லுனா ஃபுல்லாக அந்த நெல் எல்லாத்தையும் பறித்து பறித்து அந்த வலையில் வச்சுருக்கு. அப்புறம் எங்கள் அம்மா சரி பனங்கிழங்காவது போடுவோம்னு சொல்லிட்டு இன்னொரு மரத்தில் இருந்து அங்கேருந்து பனம் பழத்தை எல்லாத்தையும் பொறுக்கி போட்டிருந்தாங்க. நான் வந்து வேணாம்மா விட்டுருமா அப்படின்னா கூட கேட்கல, இல்லை எதுக்கு வேஸ்ட்டாக விடணும், பனங்கிழங்காவது போடலான்னு சொல்லிட்டு அதை போட்டிருந்தாங்க. அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மதியம் ஒரு 12 1 மணிக்கெலாம் வந்து ஓரளவுக்கு ஒரு 2 ஏக்கர் பக்கம் முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 2.5 ஏக்கர் நம்ம அறுவடைக்கு வந்து மதியம் லஞ்ச் விட்டுட்டு அதுக்கப்புறம் மொத்தமாக 4 மணிக்குள்ளவே 3:40 45 அந்த டைமுக்கெல்லாமே வந்து நம்ம அறுவடையை முடிச்சாச்சு. இதுக்கிட்டேலேருந்து ஒரு லஞ்சுக்கு மட்டும் ஒரு 1/2 அன் ஹவர் வந்து விட்டுருந்தோம், அவ்வளோதான். இது வந்து எதுக்காகனா எங்கள் அம்மா வந்து அந்த நெல் கதிர் பின்னுவாங்கள்ல, நான் வந்து மாட்டி வச்சுருப்பேன்ல, அதுக்காக வந்து அந்த நெல் மணிகளை மட்டும் தனியாக பிரித்து எடுத்திருந்தாங்க. அதுதான் வந்து பண்ணியிருந்தாங்க. இதில் வந்து நிறைய நெல் கதிர்கள்லாம் பின்னுவாங்க. அது எல்லாமே நான் வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், அது எப்படி பின்னுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து நான் இன்னொரு வீடியோவில் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இதுதான் வந்து லாஸ்ட்டாக வந்து அறுவடை பண்ணது. ஃபுல்லாக ஒரு கரெக்டாக 3:40க்கெல்லாமே நம்ம வந்து முடிச்சிட்டோம். காலையில் 9 மணி பக்கம் நம்ம வந்து வண்டி இறக்கணும். 3:40க்கெலாம் வந்து கம்ப்ளீட் ஆகிடுச்சு. இந்த நெல்லுலாம் எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஈசிஆர் ரோடு போடுறாங்கன்னு நான் சொல்லியிருக்கேன்ல, அந்த ஈசிஆரில் தான் காய வைக்க போகிறோம். ஏன்னா இங்கே வந்து நம்ம காய வைக்க முடியாது. நம்ம வந்து நெல் வந்து கவர்மெண்ட் எடையில போடுறதுனால வந்து பச்சையாக போட முடியாது, காய வச்சு தான் போடணும். அதுக்காக வந்து காய ஒரு 2 நாள் அப்படியும் காய வைக்கணும். இங்கே வந்து ஒரே மழை, அதனால் காய வைக்க முடியாது சேரலன்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே எங்கள் ஊரில் மட்டும் இல்லாமல் பக்கத்து ஊரில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அந்த ரோடுக்கு தான் போகிறாங்க. இன்னும் வந்து ரோட்டில் வந்து வெஹிக்கல் எதுவுமே போகலை, சும்மா எம்டியாக தான் இருக்குது. ஒரு பக்கம் மட்டும் போட்டிருக்காங்க. அதனால் சேஃபாக வந்து அங்கே காய வைக்கலாம்னு சொல்லி எல்லாருமே வந்து அங்கே போயாச்சு. ஃபைனல் இதுதான். எத்தனை மூட்டை வந்துச்சு அப்புறம் அதெல்லாம் வந்து கேட்டவங்களுக்காக இன்னும் மூட்டை நம்ம வந்து வெயிட் போடவே இல்லை. அறுவடை பண்ணியே வந்து ஒரு வாரம் ஆயிடுச்சு, ஆனால் இன்னும் வெயிட் போடல. ஏன்னா நம்ம வந்து டிபிசியில் போடுறதுனால அதுக்கு வந்து டோக்கன் கொடுப்பாங்க. அந்த டோக்கன் எப்போ வருதோ அப்போ தான் வந்து நம்ம போட முடியும். இதில் என்ன ஒரு ட்ராபேக்னு பார்த்தீங்கன்னா காய வைக்கணும். இதே புரோக்கர் கிட்ட போடுற மாதிரி இருந்துச்சுன்னா காய வைக்காத போட்டுடலாம். ஆனால் வந்து ரேட் வந்து அந்த இதுக்கும் இதுக்கும் 700 ரூபா வந்து ஒரு மூட்டைக்கு வந்து டிஃப்ரெண்ட் வரும். ஆனால் இதில் வந்து பதிர்லாம் போயிடுது. இப்போது நம்ம 100 மூட்டை நெல் போட்டோம்னா 25 மூட்டையாவது கண்டிப்பாக பதிர் போயிடும் போல். அதுவும் எங்கள் நெல் இந்த டைம் ரொம்ப பதிராக தான் இருந்துச்சு. ஏன் அப்படி ஆச்சுனே தெரியல. இத்தனைக்கும் நாங்கள் கரெக்டாக டைமிங்க்கு வந்து உரம் போடுறது, ஸ்ப்ரே பண்ணுறது அது எல்லாமே பண்ணியிருந்தோம். ஆனால் பதிராக இருந்துச்சு. ஒரு வேளை கொஞ்சம் சீக்கிரமாக அறுத்ததுனால அந்த பால் வந்து முத்தலையோ என்னவோ தெரியல, கொஞ்சம் பதிராக தான் இருக்குது. நம்ம வெயிட்டு போட்டால் தான் தெரியும் 4.5 ஏக்கரில் வந்து எத்தனை மூட்டை நெல் வந்து நமக்கு ஈல்டு ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த இடத்துல தான் நம்ம கொட்டி வச்சுருக்கோம். இதுதான் வந்து நியூ ஈஸியாக. இது லொக்கேஷன் கேட்டிருந்தீங்க. இந்த ஊர் வந்து விட்லாபுரம். நான் ஷார்ட்ஸில் கேட்டதுக்கு வந்து லொக்கேஷன் கேட்டிருந்தேங்க. விட்லாபுரம் அந்த மாமல்லபுரம் சாலைன்னு சொல்லுவாங்கள்ல, அதுதான். ஸ்ட்ரெயிட்டாக வந்து ஈசிஆர் சாலை வந்து நியூவாக வந்து இங்கே தான் போடுறாங்க. இதில் தான் வந்து கொட்டி வச்சுருக்கோம். நம்ம வந்து ஒரு 3 இடத்துல கொட்டி வச்சுருக்கோம். ஏன்னா பக்கத்தில் பக்கத்தில் நம்ம கொட்டிக்கிட்டே இருக்கும்போது இன்னொருத்தவங்க எடுத்து வந்து கொட்டிடுறாங்க. ஃபுல்லாகவே ஒரு 100 பேர்கிட்ட இங்கே கொட்டியிருப்பாங்க. இங்கேருந்து அந்த எண்டு வரைக்குமே வந்து எல்லாம் தார்பாலின் போட்டு மூடி வச்சுருக்காங்கல்ல, இது எல்லாமே வந்து ஒருத்தவங்க ஒருத்தவங்களோட நெல் தான். இந்த டைம் வந்து மழையால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டோம். அப்போ தான் யோசித்தேன், 90 நாள் அறுவடை பண்ண நெல்லே போட்டிருக்கலாம் போல். போன டைம் வந்து எல்லாம் மழையில் படுத்துருச்சுன்றதுக்காக இதை சூஸ் பண்ணோம். கடைசியில் இந்த டைமும் பார்த்திங்கன்னா அறுவடை பண்ணும் போதெல்லாம் வந்து மழை வந்துருச்சு. அதனால் எல்லாருக்குமே வந்து மழை வந்ததுனால அங்கங்கே நெல்லை வந்து கொட்டி, இது வந்து தண்ணி வந்து வடிகால் வசதியும் இருக்கிறதுனால இந்த ஓரத்தில் வந்து கொட்டினாங்க. ஆனால் எப்படியா இருந்தாலும் கீழே நம்ம தார்பாலின் போட்டு அதுக்கு மேலே நெல் போட்டோம்னா ஓரளவுக்கு சேஃபு. கீழே போடாமல் தான் நாங்கள் கொட்டி வச்சுருக்கோம். பாருங்களேன், எல்லாருமே இங்கே தான் போட்டு வச்சுருக்காங்க. ஃபுல்லாக இப்படி தான் எல்லாருமே அந்த டிபிசியில் போடுறதுனால வெயிட் பண்ணி அந்த டோக்கனுக்காக வெயிட் பண்ணி ரொம்ப டிலே பண்ணுறாங்க. அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆள் விட்டு தான் நாங்கள் வந்து நெல்லெல்லாம் களைச்சி காய வச்சோம். ஏன்னா இது வந்து நம்ம ஊர்லேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் பக்கம் வண்டியில் வரா மாதிரி இருக்கும். வண்டியில் வந்து எல்லாருமே அங்கேருந்து ஏற்றிட்டு வந்து மூட்டை மூட்டையாக ஏற்றிட்டு வந்து இங்கே காய வச்சு திரும்ப வந்து நாங்கள் டிபிசி எங்கே எடை போடுறாங்களோ அங்கே எடுத்துகிட்டு போயிட்டு போடணும். ஈசிஆரில் வந்து ஒர்க் வந்து நடந்துகிட்ருக்கு. ஜேசிபிலாம் வச்சு சைட்லலாம் வந்து இந்த கல்லெல்லாம் ஒட்டியிருக்காங்க. பாய்.